அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். அதாவது செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி இருக்குது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷமாகட்டும், பௌர்ணமி ஆகட்டும், அமாவாசையாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதியை அமா சோமாவதி அமாவாசை அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லுவோம். மேலும் இந்த நாளில் சிவபெருமான் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்று உங்கள் ஊரில் அரச மரம் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் வலம் வருவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மூன்று, ஒன்பது, பதினொன்று, இருபத்தி ஏழு, நூற்றி எட்டு எண்ணிக்கையில் நீங்கள் அரச மரத்தை இன்றைக்கி சுற்றி வந்தீங்க அப்படின்னா அமோகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இன்று இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரியது, சிவபெருமானுக்கு உரிய நாள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். மேலும் சந்திரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது இரண்டு. அது கரெக்டாக இன்னைக்கு செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அப்படின்னு மேட்சிங்காக நமக்கு வந்து இருக்குது. இதுவே வந்து ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் சாதாரணமாக இந்த அமாவாசையை எடுத்துக்காம இந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச ஏதேனும் ஒரு சின்ன வழிபாடு செய்கிறது, பரிகாரங்கள் செய்கிறது, இதெல்லாம் செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த அமாவாசை என்று ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்முடைய தலையை சுற்றி போடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நம்மை பாடாய்படுத்திய அத்தனை பிரச்சனைகளும் ஒரே நாள்லேயே பஞ்சாய் பறந்து போகும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாத வீட்டிலும் நல்லா வந்து தங்கம் சேர்வதற்குண்டான ஒரு தாந்திரிக பரிகாரம் செய்முறை விளக்கத்தோடு சொல்லியிருக்கேன். இதை மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப விசேஷ நாளாக இருக்கிறதுனால குளிக்கிற தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு மூணு சொட்டாவது சேர்த்து குளிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது, ஏற்கனவே நாங்கள் குளிச்சிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது நான் சொல்கிற முறையில் அந்த தண்ணீரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இரவுக்குள்ளே அதில் கை கால் முகம் கழுவுறதோ இல்லை மூன்று சொட்டாவது தலையில் தெளிச்சுக்கிறதோ செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோக்களினுடைய லிங்கை எல்லாம் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதிக சக்தி வாய்ந்தவையாகவே இருக்கும்னு சொல்லலாம். சரி, இந்த ப பதிவுக்கான பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் எதற்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கடன் பிரச்சனை நீங்கவும், வீட்டில் வந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிலவும், மனதில் வந்துட்டு தேவையில்லாமல் ஏதோ ஒன்று குழம்பிட்டே இருப்பாங்க பாருங்கள், அந்த குழப்பமெல்லாம் இல்லாமல் மனம் வந்து அமைதியாக தெளிவாக இருப்பதற்கும், வீட்டில் ஒரு சந்தோஷம் நிலவுவதற்கும், செல்வ செழிப்பு உருவாவதற்கும் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே தான் செய்யணும். நமக்கு அமாவாசை திதியானது இன்னைக்கு காலையில் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு தொடங்கி இருக்குது. இது நாளைக்கு காலையில் ஏழு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு தூங்குவதற்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். என்னதான் நீங்கள் காலையிலே குளிச்சிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா மாலை ஒரு தடவை குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. தலைக்கு குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. உடம்புக்கு குளிச்சிங்க அப்படின்னா கூட போதும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னா கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரிய தானியம். அதாவது சந்திரனுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது நெல் மற்றும் அதுக்குள்ளே இருக்கிற அரிசி. அதனால் அதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். கரெக்டாக இன்றைக்கி சோமாவதி அமாவாசையாக இருக்கிறதுனால நம்ம இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு நீங்கள் புதுசாக தான் அரிசி வாங்கணுன்ட்டு இல்லை, வீட்டிலேயே பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரேஷன் பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அப்போ உங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசியை கூட எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஆனால் அரிசிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா பச்சரிசிங்கிறது கொஞ்சம் அதிக பலன் தரக்கூடியது. நம்மக்கிட்ட அது இல்லை அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் இதையாவது நம்ம பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நான்கு அகல் விளக்கு வந்து தேவைப்படுது. இதுவும் புதுசாக இருக்க வேண்டிய அகல் விளக்குன்ட்டு இல்லை, நம்ம ஏற்கனவே பூஜை அறையில் பயன்படுத்துறது, பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது, கார்த்திகை தீபத்தில் ஏற்றி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விளக்குல ஏதாவது ஒரு நாலு விளக்கு எடுத்துக்கிறது, இது மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. நாலுலேயும் தனித்தனியாக பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து வெள்ளை நிற பஞ்சுத்திரியாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அடுத்து இதில் நல்லெண்ணெயை நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. எப்போதுமே எண்ணெயோ நெய்யோ ஊற்றிட்டு தான் திரி போடணும். திரி போட்டுட்டு எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றாதீங்க, அது வந்து தரித்திரம் பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டு வாசலில், அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரியாஸ்தமனம் ஆன பிறகு வானம் வந்து இருட்டு தொடங்கும் இல்லையா, அந்த சமயத்தில் உங்களுடைய வாசல்லையோ அல்லது பால்கனிலேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ எங்கே வந்து பார்த்தா உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி நல்லா வானம் வந்து நல்லா தெரியும், பளிச்சுன்னு தெரியும், அந்த அமாவாசை இரவானது தெரியும், அந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் முதல்ல செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே வந்துட்டு கொஞ்சம் தண்ணீர் தெளித்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த கைப்பிடி அரிசி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் நான்கு பாகமாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வைங்க. நான்கு பாகமாக அதையவே வந்து துளி துளியாக வந்துட்டு நான்கு குவியலாக வந்துட்டு வைங்க. அந்த நான்கு குவியல் மேலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைங்க. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நான்கு குவியலாக அரிசியை வச்சுருக்கோம், அந்த நாலு மேலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு வந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த அரிசிக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் நாலு வந்துட்டு நீங்கள் வைக்கிறீங்க. ஒவ்வொரு குவியல் மேலேயும் ஒவ்வொரு ஒரு ரூபாய் நாணயமாக மொத்தம் நாலு வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. ஒவ்வொன்றுக்கு பக்கத்துலேயும் ஏதேனும் ஒரு பூக்கள் வந்து வைங்க. வெள்ளை நிற பூவாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது மல்லிகை பூ, ஜாதி மல்லி, வெள்ளை சாமந்தி இந்த மாதிரி இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை அந்த மாதிரி கிடைக்கலன்னா நீங்கள் என்ன பூ பூஜைக்கு பயன்படுத்துகிறீங்களோ அதையே கூட வச்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது.
இப்போ வந்துட்டு நீங்கள் விளக்கை வந்து ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த விளக்கானது எந்த திசையை பார்த்த மாதிரி எரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் தவிர மீதி மூன்று பக்கமும் பார்த்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஏற்றி வச்சுக்கலாம். கிழக்கு, வடக்கு, மேற்கு இந்த மூன்று திசையை பார்த்த மாதிரி ஏற்றி வச்சுக்கோங்க. இன்னொரு அகல் விளக்கு இருக்குது இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியே கூட வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் அங்கேயே வந்து ஒரு விரிப்பை போட்டு உட்காந்து அந்த தீப ஒளியை பார்த்து மனதார வந்து இன்றைக்கி அமாவாசையாக இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வாராகி அன்னையும் மனசில் நினச்சிக்கோங்க. ஏன்னா அமாவாசை திதி அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த திதி. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இந்த வறுமை நிலைங்கிறது நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், நல்ல செல்வ செழிப்பாக அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. அந்த விளக்கு பாட்டுக்கு எரியட்டும், அது தானாகவே குளிரட்டும். மறுநாள் காலையில் இந்த விளக்கையெல்லாம் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அந்த திரியெல்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயம் நாலு வச்சோம் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் தாராளமாக செலவு பண்ணலாம், பத்திரமா வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. தாராளமாக நீங்கள் செலவு பண்ணலாம், நல்லது தான். அடுத்து இந்த கைப்பிடி அரிசி வச்சோம் பார்த்தீங்களா, நாலு குவியலா, அதை வந்துட்டு நீங்கள் கட்டாயம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு வந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பசுமாட்டிற்கோ இல்லை எறும்பு புற்று இருக்குது, இல்லை எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடத்துலையோ கண்டிப்பாக வந்து நம்ம தானமாக தான் வந்து கொடுக்கணும். இப்படி செய்வதன் மூலமாக ஒரே நேரத்திலேயே நம்முடைய கர்ம வினைகள் பாவங்களும் வந்து நீங்கும், நமக்கான நல்ல பலன்களும் கிடைக்கும், கடன் பிரச்சனை நீங்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் எல்லாம், நாங்கள் பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், இப்படி மொட்டை மாடியில் வச்சுட்டு வந்தோம் அப்படிங்கும்போது மற்றவங்களாம் அதை வந்து எடுப்பாங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இருக்கிற நீங்களாம் பால்கனியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு வாசலில் கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கே இருந்து பார்த்தாவே வானம் நல்லா தெரியும் அப்படின்னா அங்கே மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இல்லை எங்களால் அந்த மாதிரி பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து எல்லோரும் ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரமாவது அட்லீஸ்ட் அந்த விளக்கு தானாக குளிர்ற வரைக்குமாவது அது வந்து வானத்தை பார்த்த மாதிரி அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு வேணும்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த அரிசியெல்லாம் எறும்பு புற்றுக்கு போட்டுட்டு அந்த விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு காசையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆனால் குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது இந்த காசானது அமாவாசை இருட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம். அதனால் எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். அதுவும் இது போல் திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசை யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களுடைய லிங்க்கையும் கொடுக்குறேன், பார்த்து அதில் உங்களுக்கு ஏதாவது செய்யறதுக்கு வசதி பட்டுச்சுனாலும் செஞ்சு பலனடையுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.